Hi friends, welcome to Abhilash Online Shop. இன்றைக்கி நம்ம ஷாப்பில் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பரான ஒரு காதி காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க abhhilas Online Shop சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் அண்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து உங்களுக்கு உடனே உடனே வரும். நிறைய கலெக்ஷன்ஸ் நல்ல ஒரு ப்ரைஸ் பாயிண்டில் கொடுக்குறோம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக வந்து எந்த மாதிரி இருக்குது, எந்த பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்குறோம், நம்மளோட கலெக்ஷன்ஸை பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பட்டர்ஃப்ளை பிரிண்ட்ல இருக்கிற ஹேண்ட் பெயிண்டிங்ப்பா. இது எல்லாமே வந்து ஹேண்ட் பெயிண்டிங்ல இருக்கிற ஒரு சாரீ. ரொம்பவே சூப்பராக இருக்கும். குவாலிட்டி வந்து நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் ஒன் டுவெண்ட்டி கவுண்ட்ல இருக்கும். சாரீ வந்து ஒரு ஒன் டுவெண்ட்டி கவுண்ட்ல இருக்கும். ஃபேப்ரிக் வந்து க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். இது வந்து ஹேண்ட் பெயிண்டிங். பெயிண்டிங் வந்து உறிஞ்சு வராது. நம்ம வந்து நார்மல் வாஷ் பண்ணிக்கணும். மெஷின் வாஷ் பண்ணாமல் ஹேண்ட் வாஷ் பண்ணீங்க அப்படின்னா பெயிண்டிங் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். நெக்ஸ்ட் ஒரு ஒயின் கலர் வித் டசல்ஸோடு இருக்கும். குவாலிட்டி வந்து ரொம்பவே ப்ரீமியமாக இருக்கும். இதில் நீங்கள் ஷோ பண்ணுறதுல பிடிச்ச கலரை வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்கப்பா. ரொம்பவே நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்குறோம். நெக்ஸ்ட் ஒரு பிங்க் கலர். ரொம்பவே சூப்பராக இருக்குது. கலர்ஸ் ஒவ்வொன்றுமே வந்து உங்களுக்கு பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஒரு பர்பிள் கலர். இது எல்லாமே வந்து ஹேண்ட் பெயிண்டிங்ப்பா. திரும்பவும் சொல்கிறேன், இது எம்ப்ராய்டிங் கிடையாது. எம்ப்ராய்டிங்லேயும் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ ஷோ பண்ணிட்டு இருக்குது ஹேண்ட் பெயிண்டிங். கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு மெரூன் கலர். மெரூன் கலர். இதில் பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும் அப்படின்னா கூட நாங்கள் வந்து கான்ட்ராஸ்டாக வந்து ப்ளவுஸுமே மேட்ச் பண்ணி கொடுப்போம். ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். ஃபைவ் ஃபிஃப்டிக்கு வந்து பை பண்ணிக்கலாம். சாரீ மட்டும் அப்படிங்கிறதுல ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். நெக்ஸ்ட் வந்து சேம் பட்டர்ஃப்ளைல இது எல்லாமே வந்து த்ரெட் எம்ப்ராய்டிங். எம்ப்ராய்டிங் குவாலிட்டியுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. இதில் லோ ரேஞ்சும் இருக்குது. நம்ம இந்த ப்ரீமியம் குவாலிட்டியே வந்து ஃபோர் ஃபிஃப்டிக்கு வந்து கொடுக்குறோம் த்ரெட் எம்ப்ராய்டிங்கு. இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்குறோம்ப்பா. பிடிச்ச கலரை வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க abhhilas Online Shop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. சூப்பரான ஒரு டார்க் பர்பிள் கலர் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதில் வர்றது எல்லாமே வந்து பட்டர்ஃப்ளைல வர ஒரு எம்ப்ராய்டிங், த்ரெட் எம்ப்ராய்டிங் இது. நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு பர்பிள் கலர், டார்க் ஒரு கத்திரிப்பு கலர்லேயே டார்க் கலர் ரொம்பவே சூப்பராக இருக்குது. சாரீ வியர் பண்ணும்போது ஃபேப்ரிக் குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும்ப்பா. இதில் கலர் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் ரொம்பவே சூப்பரான ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்குறோம்.
நெக்ஸ்ட் ஒரு ஹாட்டின் காதி, ரொம்பவே சூப்பராக இருக்குது. எல்லா டிசைனுமே மிக்சடில் வச்சிருக்கிறேன், அதனால எனக்கு கையில் வரதை எடுத்து ஷோ பண்ணிட்டு இருக்கேன். ஹாட்டின் காதி ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு க்ரீன் கலரில் ஒரு ரெட் கலரில் ஹாட்டின் போட்டிருக்காங்க. ஃபேப்ரிக்மே ரொம்பவே நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி வித் அசல்ஸோடு இருக்கும். இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்ப்பா, ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ். நெக்ஸ்ட் ஒரு அம்பர்லா டிசைன், அம்பர்லா பேட்டர்ன் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒரு பிங்க் கலரு எல்லோ கலரில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த எம்ப்ராய்டிங் பேட்டர்ன் பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த எம்ப்ராய்டிங் வந்து நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொடுத்துருப்பாங்க, ஒரு நீட் ஃபினிஷில் இருக்கும். இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்கப்பா. நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு லைட் பீச் கலர், கனகாமர கலருன்னு சொல்லலாம். இது பட்டர்ஃப்ளை போட்டிருக்காங்க. இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்ப்பா. நெக்ஸ்ட் ஒரு மெரூன் கலர். இது எல்லாமே வந்து த்ரெட் எம்ப்ராய்டிங், இது எல்லாமே த்ரெட் எம்ப்ராய்டிங். இதில் கலர் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு கலர் ஆப்ஷன்ஸ். பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு டார்க் கத்திரிப்பு கலர், ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்கப்பா. ப்ரைஸ் ரொம்பவே சூப்பரான ஒரு பெஸ்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்குறோம். ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு சிங்கிள் பீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். நெக்ஸ்ட் வந்து ஹாட்டின் காதி. இந்த காதியுமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு ஆஷ் கலர், ஆஷ் கலர். இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதில் மல்டி கலரில் வந்து ஹார்ட் கொடுத்துருக்காங்க, ரெட்டு, ஒயிட்டு, எல்லோ கலர். இதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் மேட்ச் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட ப்ளவுஸ் கேட்டாலும் உங்களுக்கு மேட்ச் பண்ணி கொடுக்குறோம். ப்ளவுஸோட வேணும் அப்படின்னா ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ரொம்பவே சூப்பர் குவாலிட்டி. மற்ற பேஜில் எல்லாமே வந்து அதிகமான ரேட்டில் சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்குறோம். Abhilash Online Shop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. ரொம்பவே சூப்பரான ஒரு பிளாக் கலர், பிளாக் கலரில் நல்ல ஒரு பிங்க் கலரில் வந்து கான்ட்ராஸ்டாக வந்து ஹார்ட்டிங் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த சாரீ வியர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிளாக் கலர் வந்து எல்லா ஸ்கின் டோனுக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்பவே ட்ரெண்டிங்காக இருக்குது பிளாக் கலர் வந்து. இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஃப்ளவர் காதி, ஃப்ளவர் காதி. இது வந்து பெயிண்டிங்ப்பா, பெயிண்டிங். நல்ல ஒரு பெப்சி ப்ளூ கலர். இந்த கலரும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு கலர்ஸ். நல்ல ஒரு ராணி பிங்க் கலர், ராணி பிங்க் கலர் ஒரு பட்டர்ஃப்ளை பிரிண்ட். நம்மளாம் சின்ன ஷாப் தான்ப்பா வச்சிருக்கிறோம். ஆன்லைன்லேயும் ரன் பண்ணிட்டு இருக்கோம், ஆஃப்லைன்லேயும் கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி சின்ன சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுங்க. நல்ல ஒரு பெஸ்ட் குவாலிட்டியாக வந்து பெஸ்ட் ப்ரைஸில் கொடுப்போம்.
நல்ல ஒரு ராணி பிங்க் கலர்ல பட்டர்ஃப்ளை, பட்டர்ஃப்ளைல பெயிண்டிங், இது ஸ்மால் பட்டர்ஃப்ளைல பெயிண்டிங். இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் வந்து four fifty rupees. Plain khadi, plain காதிலே நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி, நல்ல ஒரு சூப்பரான ஒரு கலர். இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். நிறைய வந்து பெரிய பெரிய சேனல்லலாம் வந்து சிக்ஸ் டபுள் நைன் அந்த மாதிரி ரேஞ்சில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி, ஒன் டுவெண்ட்டி கவுண்ட்லேயும் இருக்கும். சாரியோட ஃபேப்ரிக் காட்டுறேன், நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்கும். ஒன் டுவெண்ட்டி கவுண்ட். இந்த கலர் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இதுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம பிளவுஸ் மேட்ச் பண்ணியும் கொடுப்போம். இந்த மாதிரி பிளவுஸோட வேணும் அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை சாரீ மட்டும் வேணும் அப்படின்னாலும் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லா சாரிக்குமே வந்து பிளவுஸ் மேட்ச் பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு பிளவுஸ் மேட்சிங்கோட வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கேட்டு பை பண்ணிக்கலாம். இந்த கலர் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் வந்து சாரீ மட்டும் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்ப்பா. பிளவுஸோட வேணும் அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். நெக்ஸ்ட் ஒரு பீகாக் ப்ளூ கலர், ரொம்பவே சூப்பராக இருக்கு. இந்த சாரீ கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதுக்கும் இந்த மாதிரி மேட்சிங் பிளவுஸ் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு பிளவுஸோட சேர்த்து வேணும்னாலும் பை பண்ணிக்கலாம். இல்லை சாரீ மட்டும் போதும் அப்படின்னாலும் பை பண்ணிக்கலாம். இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. பிளவுஸோட அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ், சாரீ மட்டும் அப்படின்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். இதுவுமே ரொம்பவே சூப்பராக இருக்கு கலர் காம்பினேஷன்ஸ். இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் வந்து சாரீ வந்து பிளைன் காதி காட்டன் பா, நல்ல ஒரு ஒன் டுவெண்ட்டி கவுண்ட்ல இருக்கு. இதுக்கு பிளவுஸ் மேட்சிங் பண்ணியிருக்கிறோம். இதுல இந்த காம்போ வேணும்னாலும் நீங்க பை பண்ணிக்கலாம். இல்ல சிங்கிளா வேணும் அப்படின்னாலும் பை பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு பெஸ்ட் ப்ரைஸ். எல்லா கலர்ஸுமே ரொம்பவே சூப்பரா இருக்கு. இது வந்து நல்ல ஒரு கிரீன் கலர், கிரீன் கலருமே ரொம்பவே சூப்பரா இருக்கு. சூப்பரான ஒரு கிரீன் கலர். இதுக்கு இந்த பிளவுஸ் மேட்சிங் கொடுத்துருக்குறோம். இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Price four hundred rupees. Saree மட்டும் பிளவுஸோட அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இது வந்து டபுள் காதி, டபுள் காதியில ஒரு கிரே கலர் மேட்சிங். இது வந்து மெகந்தி கிரீனுக்கு ஒரு கிரே கலர்ல பல்லு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஓவரால் சாரீ பாடியோட சாரீ சாரியோட பாடி கலர் வந்து மெகந்தி கிரீனு, பல்லு வந்து கிரே கலர், பல்லு வந்து கிரே கலர். ரொம்பவே சூப்பரா இருக்கும் சாரியோட காம்பினேஷன்ஸ். இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. பிரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். பிளைன் டபுள் காதியில வந்து நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி, கவுண்ட் வந்து ஒரு ஒன் டுவெண்ட்டி கவுண்ட்பா. இந்த கலர் காம்போ பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. மெகந்தி கிரீன் வந்து பாடி பகுதி, கிரே கலர் வந்து பல்லு டிசைன்.
நெக்ஸ்ட் வந்து green and blue. Green colour வந்து பாடிக்கு வரும், ப்ளூ வந்து பல்லு டிசைன். பல்லு டிசைன் மாற்றி சொல்லிட்டேன், சாரி. ப்ளூ வந்து பாடிப்பா, கிரீன் வந்து பல்லு. ரொம்பவே சூப்பராக இருக்குது இந்த கலர் காம்பினேஷன்ஸும். இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் ரொம்பவே சூப்பரான ஒரு பெஸ்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்குறோம்ப்பா. ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுக்குறோம். இதுக்கும் உங்களுக்கு ப்ளவுஸ் மேட்சிங் வேணும் அப்படின்னா ஃபைவ் ஃபிஃப்டி கொடுத்து பை பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில தான் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கொடுக்குற காதி காட்டன்ஸ் எல்லாமே வந்து ஒன் டுவெண்ட்டி கவுண்ட் கவுண்ட்டுமே வந்து நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு ஃபேப்ரிக் குவாலிட்டி க்ளோஸ் அப்பில் காட்டுறேன். நல்ல ஒரு சாஃப்டாக இந்த சம்மருக்கு வியர் பண்ணுறதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கவுண்டோட குவாலிட்டியுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு பிளைன் காதியில் நல்ல ஒரு மெகந்தி கிரீன். இதுக்கு வந்து பிளவுஸ் இந்த மாதிரி மேட்ச் பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு பிளவுஸோட வேணாலும் பை பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா சாரீ மட்டும் பை பண்ணிக்கலாம். சாரீ மட்டும் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். பிளவுஸோட அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். உங்களுக்கு எப்படி வேணுமா, காம்போவா வேணாலும் பை பண்ணிக்கலாம், இல்லை சிங்கிளாக வேணாலும் பை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு கிரீன் கலர்ப்பா. இதுவும் பிளைன் காதியில் கிரீன் கலரு ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஃபேப்ரிக் வந்து நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். இந்த சம்மருக்கு வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு மேட்சிங் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு மேட்சிங் பிடிச்சா பை பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் சாரீ மட்டும் பை பண்ணிக்கலாம். இது ஒரு ஃப்ளவர் காதி, ரொம்பவே சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ஸ், ரொம்பவே சூப்பராக இருக்குது. சாரீ வியர் பண்ணாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த பெயிண்டிங்குமே வந்து போகாது. நான் ரப் பண்ணி காட்டுறேன், நெயிலால் போகாது. நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். மெஷின் வாஷ் பண்ணாமல் நார்மல் வாஷ் பண்ணீங்க அப்படின்னா பெயிண்டிங் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து இந்த மாதிரி ப்ளவுஸ் மேட்ச் பண்ணியிருக்கோம். நீங்கள் ப்ளவுஸ் இல்லாமல் சாரீ மட்டும் கூட பை பண்ணிக்கலாம். சாரீ மட்டும் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்ப்பா. ப்ளவுஸோட வேணும் அப்படின்னா ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ். ரொம்பவே நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்கும். ப்ளவுஸோட ஃபேப்ரிக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காட்டன்பா. நீங்கள் ப்ளவுஸ் மட்டுமே வெளியில் பை பண்ணால் ஹண்ட்ரட் ப்ளஸ் இருக்கும். நம்ம கொடுக்குறது இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான் போட்டு கொடுக்குறோம். ரொம்பவே சூப்பர் குவாலிட்டி. நீங்கள் காம்போவை பை பண்ணும்போது ப்ளவுஸ் மட்டும் நீங்கள் வெளியில் பை பண்ணாலும் ஷிப்பிங்கோட தான் பை பண்ணணும். நீங்கள் காம்போவை பை பண்ணும்போது ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸில் கொடுக்கணும். இதுவுமே சூப்பரான ஒரு கலர் சன்ஃப்ளவர் காதி. இந்த கலரும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்கப்பா. நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. இதுக்கு வந்து ப்ளவுஸ் இந்த மாதிரி மேட்ச் பண்ணியிருக்கிறோம். இந்த காம்போ பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இல்லை ஒன்லி சாரீ மட்டும் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் பை பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்குறோம். குவாலிட்டி எல்லாமே வந்து ஒன் டுவெண்ட்டி கவுண்ட்ல கொடுத்துருக்குறாங்கப்பா. ஒன் டுவெண்ட்டி கவுண்ட்ல கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி.
நெக்ஸ்ட் ஒரு பிங்க் கலர். பிங்க் கலரும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஃப்ளவர் காதியில் பிங்க் கலர். இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒரு க்ரீன் அண்டு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் மேட்ச் பண்ணியிருக்கிறோம். இந்த காம்போ வேணும்னாலும் பை பண்ணிக்கோங்க. Price five fifty rupees combo அப்படின்னா, சாரீ மட்டும் அப்படின்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ். சூப்பரான ஒரு ஒயின் ஷேடு. ஒயின் ஷேடு ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து ஒரு லைட் கலர் மேட்ச் பண்ணியிருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. க்ளோஸ்அப்பில் காட்டுற ஃபேப்ரிக் வந்து ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்ல கொடுத்துருக்குறாங்க. ஒரு பியூர் காட்டன். இந்த மாதிரி போட்டாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த காம்போ பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்கப்பா. நெக்ஸ்ட் ரொம்பவே சூப்பரான ஒரு மேட்சிங். நல்ல ஒரு பாட்டில் கிரீனுக்கு இந்த மாதிரி ஃப்ளவர் பேட்டர்னுக்கு ஒரு கான்ட்ராஸ்டாக ஒரு ஆரஞ்சு கலர் மேட்சிங் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மேட்சிங் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ப்ளவுஸ் ப்ளவுஸோடு சேர்த்து ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ், சாரீ மட்டும் அப்படின்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ரொம்பவே சூப்பரான ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் தான்ப்பா கொடுக்குறோம். பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணியே புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ரெட் கலர் சூப்பராக இருக்குது. கலர்ஸ் ஒவ்வொன்றுமே ரொம்பவே அருமையாக இருக்குது. இதுக்கு பிளவுஸ் காம்போ இந்த மாதிரி கொடுத்துருக்குறோம். இந்த காம்போ பிடிச்சிருந்தா பை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா சாரீ மட்டும் வேணும்னாலும் பை பண்ணிக்கலாம். ஒவ்வொருத்தங்களுக்கு நம்ம மேட்ச் பண்ணது பிடிக்காதுல்ல, அப்போ உங்களுக்கு எந்த மாதிரி மேட்சிங் வேணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனால் நாங்கள் மேட்ச் பண்ணது ரொம்பவே சூப்பரான ஒரு கலர் மேட்சிங் பண்ணியிருக்கிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த பிங்க் கலருக்கு இந்த ஒரு க்ரீன் அண்டு இந்த மாதிரி பிங்க் கலரில் ஃப்ளவர் பேட்டர்னில் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி இந்த பிளைன் காதி காட்டன் வியர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும்பா. சாரீ மட்டும் ப்ளவுஸோட அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. காம்போ வந்து இந்த மாதிரி சன்ஃப்ளவர் காதியில் நல்ல ஒரு ராணி பிங்க் கலர் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த ராணி பிங்க் கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதுக்குரிய ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி இக்கட் பேட்டர்னில் வந்து பியூர் காட்டனில் மேட்ச் பண்ணிருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி சாரீ வியர் பண்ணும்போது. இந்த காம்போ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதில் நம்மக்கிட்ட இப்போதைக்கு சிங்கிள் சாரீ மட்டும்தான் அவைலபிள் இருக்குதுப்பா. இதில் வேறு ஸ்டாக் இல்லை. இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு ஃபுல்லான ஒரு எம்ப்ராய்டிங்கில் கொடுத்துருக்காங்க. பெப்சி ப்ளூ கலரு சாரீ ஃபுல்லாமே வந்து இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் கொடுத்துருப்பாங்க. காதி காட்டன் தான் அதுவும் வித் டசல்ஸோடு இருக்குது. சாரியோட வியூ காட்டுறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் வரும்ப்பா. சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். நல்ல ஒரு சூப்பர் குவாலிட்டி. இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. சாரியோட கலர் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. சாரி வியர் பண்ணாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கலர் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ்.
சூப்பரான ஒரு ப்ரைஸ்ப்பா. இந்த சாரியெல்லாம் வந்து நீங்கள் பெரிய பெரிய பொட்டிக்லலாம் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா தௌசண்ட் அபோவ் பர்ச்சேஸ் பண்ணணும். நம்ம கொடுக்குற ப்ரைஸ் சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ். இதுவுமே நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் உள்ள பிளைன் காதியில் இந்த மாதிரி சாரீ ஃபுல்லாமே வந்து இந்த மாதிரி காப்பர் ஜரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவுமே சாரீ வந்து வியர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும், யூனிக்காக இருக்கும். வித் அசல்ஸோடு இருக்குது. இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. பிளைன் காதியில் ஃபுல்லாக வந்து காப்பர் ஜரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சாரியோட ப்ரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ், ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம்ப்பா. மேக்ஸிமம் சாரீஸ் நம்மக்கிட்ட வந்து four hundred rupees, four fifty rupees தான். சில சாரீஸ் மட்டும் சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேஞ்ச்லேயும் வச்சுருக்கோம். இதில் இந்த கலர் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதுவும் ரொம்பவே சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ஸ்ப்பா. நல்ல ஒரு க்ரீன் கலர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கும் நீங்கள் ப்ளவுஸ் மேட்சிங் கேட்டாலும் ப்ளவுஸ் வந்து நாங்கள் மேட்ச் பண்ணி கொடுக்குறோம். இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ். நல்ல ஒரு க்ரீன் கலர் ரொம்பவே சூப்பராக இருக்குது. எல்லா ஏஜ் பீப்புளும் இதை வியர் பண்ணலாம். யங் ஏஜ்லேருந்து ஏஜ்டு பீப்புள் எல்லா ஏஜுக்குமே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சம்மருக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும் வியர் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட் ஒரு சாரீ. இதெல்லாம் ரொம்பவே கிராண்டான ஒரு சாரீப்பா. இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃபுல்லாமே வந்து ஹேண்ட் பெயிண்டிங்ப்பா. ஹேண்ட் பெயிண்டிங்கில் இந்த மாதிரி ஒரு கொக்குல கொக்கு கொக்கு வந்து ஹேண்ட் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது வந்து பல்லு டிசைன். ஓவரால் சாரியில் ஃபுல் இது வந்து பல்லு வந்து நல்லா கிராண்டாக இருக்குது. ஓவரால் சாரீ ஃபுல்லாமே வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியான ஒரு ஹேண்ட் பெயிண்டிங்கில் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி வந்து ரொம்பவே ப்ரீமியமாக இருக்கும். இந்த மாதிரி ஜரி பார்டர் ஒரு சில்க் சாரீக்கு பதிலாக கூட நீங்கள் ஒரு பார்ட்டிக்கு வந்து இந்த சாரீ வியர் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும்ப்பா. தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ். நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். குவாலிட்டி நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. கொக்கு வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இதுவுமே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு க்ரீன், ஒரு கிரே அண்ட் க்ரீன் ரெண்டு கலருமே வந்து மிக்சிங்கில் இருக்குதுப்பா. இது வந்து painting, hand painting. Rose flower வந்து ஹேண்ட் பெயிண்டிங்கில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டூயல் ஷேடு. சாரீ வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. எல்லா ஸ்கின் டோனுக்குமே இந்த சாரீ கலர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். Grey and green colour combinations. இந்த கலர் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். சாரியோட ப்ரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ். ரொம்பவே சூப்பரான ஒரு கலர், நல்ல ஒரு க்ரீன் கலர், ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. சாரியோட ப்ரைஸ் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்.
ஒரு ராணி பிங்க் கலர், ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதுலேயும் இந்த இதெல்லாமே ஹேண்ட் பெயிண்டிங். இது ஹேண்ட் பெயிண்டிங். நார்மல் வாஷ் பண்ணீங்க அப்படின்னா பெயிண்ட் வந்து உறிஞ்சி வராது. சாரியோட கவுண்ட் வந்து ஒன் டுவெண்ட்டி கவுண்ட். நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி சாரி வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சம்மருக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சாரி பாருங்க, இதுவுமே வந்து ஹேண்ட் பெயிண்டிங்கில் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது வந்து பல்லு பல்லு வந்து இந்த மாதிரி இருக்குது. ஒரு சாரி ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நல்ல ஒரு கிராண்டாக இருக்குது பல்லு. இது பல்லு டிசைன்ப்பா வித் டசல்ஸோட வரும். இது வந்து ஓவரால் சாரி. சாரியுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும் வியர் பண்ணால். இது நான் ஆப்போசிட்டில் போட்டுக்கிறேன், இப்படி பாருங்கள். இது வந்து பல்லு, இது பாடி. பல்லு அண்ட் பாடி ரொம்பவே சூப்பராக இருக்குது சாரி வந்து. இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இதில் உள்ள கலர்ஸ் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து நல்ல ஒரு ப்ளூ கலர். இது வந்து பல்லுப்பா. இது வந்து ஓவரால் சாரியோட பாடி பகுதி. பெயிண்டிங் சூப்பராக இருக்குது. இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். நல்ல ஒரு மெரூன் கலர், ரொம்பவே சூப்பராக இருக்குது இந்த மெரூன் கலரும். இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு கலர். இது வந்து பல்லு. இது மெரூன் கலர். இதுவும் காதி காட்டன்லேயே இது வேற மாதிரி. இது வந்து அதில் வந்து பல்லுல வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இது வந்து பல்லு இப்படி தான் இருக்கும், ஷேட் வராது. இந்த சாரீ வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும்பா. இது வந்து ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இந்த சாரீ வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ், இது ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. நெக்ஸ்ட் ஒரு லைட் கலர், ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கிற காதி காட்டன் சாரீப்பா. சாரீ வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு லைட் கலர். பெயிண்டிங் காட்டுறேன் க்ளோஸ்அப்பில். பெயிண்டிங்லாம் வந்து நார்மல் வாஷ் பண்ணீங்க அப்படின்னா பெயிண்டிங் போகாதுப்பா. மிஷின் வாஷ் போட்டோ ப்ரஷ் போட்டிங்க அப்படின்னா நாளடைவில் வந்து பெயிண்டிங் போகும், மெயின்டெனன்ஸ் ஆகும். Abhilash ஆன்லைன் ஷாப்பிங் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. நிறைய saree collections, churidar three piece set இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நம்ம நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்குறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கப்பா. நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுக்குறோம். கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்லேயே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.